Hi friends, welcome to Krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாங்கள் இப்போ சென்னை தான் வந்திருக்கோம். ஒரு ஷார்ட் ட்ரிப்பில் சென்னை வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் எங்கள் கிச்சனு, சென்னையோட கிச்சன் இது. இப்போ நான் வந்து ஸ்பைசி தோசை தான் இப்போ செய்ய போகிறேன். இது வந்து மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா ஒரு தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கணும் மிளகாத்தூள். இது வந்து கடலை மாவு ஒரு 3 ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துட்டு தண்ணீர் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த கடலை மாவு பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன். இல்லை கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு பச்சை மிளகா வந்து ஒரு 3 பச்சை மிளகா சேர்த்துட்டு கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா கரண்டியால் கிளறி விட்டுட்டு அதில் கடலை மாவு, அந்த கரைச்ச கடலை மாவு வந்து அதில் சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு அதில் உப்பு சேர்த்துட்டிங்கன்னா இது ஒரு ஒரு உங்களுக்கு ஒரு கிரேவி ஒன்று ரெடி ஆகிடும். இப்போ வந்து இந்த மிளகா வத்தல் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துட்டு அதில் உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை அரைச்சி வச்சிட்டிங்கன்னா ஒரு சில்லி பேஸ்ட் உங்களுக்கு வந்து ரெடி ஆகிடும். இப்போ இந்த தோசையில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்துட்டு இந்த ரெண்டு இதுவும் இந்த கடலை மாவு இதையும் இந்த சில்லி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நீங்கள் மேலே வந்து இட்லி பொடியை தூவிட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்பைசி மசாலா தோசை உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இந்த சில்லி பேஸ்ட்டை வந்து சேர்த்துட்டு அதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். அது ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அது மேலே வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் இது இருக்கு இல்லையா இட்லி சட்னி பவுடர், அதை நீங்கள் சேர்த்துடணும். சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு ஸ்பைசி மசாலா தோசை உங்களுக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.